Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னாக்கா பட்டையை கிளப்பின்னு இருக்குது அப்படி தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா யூகேலேருந்து வந்திருக்கு. இங்கிலாந்துலேருந்து 55,000 டிக்கெட்டு மேலே பார்த்தீங்கன்னாக்கா சோல்ட் அவுட் ஆகிருக்குங்க யூகேல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட படத்துக்கு இது வரைக்கும் முன்பதிவில் இவ்வளோ டிக்கெட் புக் பண்ணாதே கிடையாது. ஸோ அந்த ஒரு சாதனையை ரஜினி சார் அவரோட சாதனையை அவர் வந்து முறியடிச்சிருக்கார். இது ஒரு பக்கம் போயிருக்கும்போது நார்த் அமெரிக்காவில் ப்ரீமியர் காட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 75,000க்கு மேலே டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்கிறதாக அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டே வந்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எல்லா ரெக்கார்டையும் நொறுக்கிட்டார் தலைவர் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கபாலி மட்டும்தான் பாக்கி. அதை இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அது வந்து உடச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பேசுவோம். அடுத்தது ஃபைனலான ஒரு அப்டேட்டுங்க. இதுதாங்க வெறித்தனமான அப்டேட். ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னாக்கா 10,000 டிக்கெட்டு மேலே வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுதான் சரித்திர சாதனை. ஃபஸ்ட்டு தமிழ் மூவி ஜெர்மனியில் ஒரு படம் 10,000 டிக்கெட்டு ப்ரீ சேல்ஸில் வந்து விற்கப்படுதுன்றது இது வரைக்கும் வரலாற்றிலே கிடையாது, தமிழ் சினிமா வரலாற்றிலே. So first Tamil movie to cross 10,000 plus tickets in Germany, அதுவும் குறிப்பாக ப்ரீ சேல்ஸ்லேயே. ஸோ இதெல்லாம் வந்து தலைவர் அசால்ட்டாக பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து மற்ற நடிகருக்கெல்லாம் கனவாகவே போயிடும் கடைசி வரைக்கும். நம்ம தலைவர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அசால்ட்டாக அதெல்லாம் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு இந்த மாதிரி சாதனையெல்லாம். ஏற்கனவே நேற்று நம்ம பார்த்துருந்தோம், புக் my ஷோவில் 1 மில்லியன் லைக்ஸ்க்கு மேலே பெற்றிருந்தது. அதாவது நம்ம தமிழ் படத்துக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி புக் my ஷோவில் 1 மில்லியன் லைக்ஸு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்கும் வந்ததே கிடையாது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கிடைக்குது நம்ம தலைவருக்கு. இதெல்லாம் தான் அவருடைய ஸ்பெஷல் சரித்திர சாதனை நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.